தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
குற்றவாளிகள் மற்றும் சைபர் குற்றவாளிகளின் இருப்பிடத்தை கண்டுபிடிக்க முடியாத வகையில் சட்டவிரோதமாக செல்போன் தயாரித்த ஆலையை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். டெல்லியில் கரோல்பாக் பகுதியில் சட்டவிரோதமாக மொபைல் போன் தயாரிக்கும் ஆலை இயங்கி வருவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் அந்த பகுதியில் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்ட போலீசார் அங்கு இயங்கி வந்த சட்டவிரோத செல்போன் ஆலையை கண்டுபிடித்தனர். அங்கு நடத்தப்பட்ட சோதனையில் 1826 செல்போன்கள் மற்றும் லேப்டாப்புகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் 5 பேரை போலீசார் கைது செய்தனர். இதுகுறித்து டெல்லி போலீசார் கூறுகையில், சீனாவில் இருந்து வரவழைக்கப்பட்ட பழைய உதிரி பாகங்களை பயன்படுத்தி சட்டவிரோதமாக செல்போன்களும் லேப்டாப்புகளும் தயாரிக்கப்பட்டுள்ளன. அனைத்து செல்போன்களிலும் IMEI எனப்படும் 15 டிஜிட் கொண்ட சர்வதேச மொபைல் அடையாள எண் இருக்கும். அதன் மூலம் செல்போன் தொலைந்தாலும் அது எங்கிருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க முடியும். IMEI எண்ணை திருத்த முயன்றால் அந்த செல்போன் முடங்கிவிடும். ஆனால் அந்த மோசடி கும்பல் பழைய செல்போன்களில் இருக்கும் IMEI எண்களை புதிய செல்போன்களுக்கு மாற்றியுள்ளனர். அதே நேரத்தில் அந்த எண்ணை கண்டுபிடிக்க முடியாத வகையில் தொழில்நுட்பத்தை புகுத்தியுள்ளனர். அவற்றை ரவுடிகளுக்கும் சைபர் கிரைம் குற்றவாளிகளுக்கும் விற்றுள்ளனர். அவ்வாறு ஆயிரக்கணக்கில் செல்போன்களும் லேப்டாப்புகளும் தயாரிக்கப்பட்டுள்ளன. யார் யாருக்கு அந்த சாதனங்களை விற்றுள்ளார்கள் என்பது குறித்து தீவிர விசாரணை நடக்கிறது என்று போலீசார் தெரிவித்தனர்.